Hi friends, KRISHOBA Academy உங்கள் Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடைய முக்கியமான கமிட்டி, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதோடைய முக்கியமான கமிட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் இருபத்தி நாலு நடந்த ரெண்டு கமிட்டியும் இதில் இருக்குது. ஸோ ஓவரால் ரொம்ப முக்கியமான கமிட்டி மட்டும் நம்ம இதில் பார்க்கலாம், ஓகேங்களா. ஒரு பதிமூணு கமிட்டிகள் இருக்குது. ஸோ எந்த பர்பஸ்க்காக யாரோட தலைமையில் அந்த கமிட்டி அமைச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீதிபதி சத் சத்யநாராயணன், ஓகேங்களா, அவருடைய தலைமையில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆணையமே அமைச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா வேங்கை வயல், ஓகேங்களா. ஸோ அந்த வேங்கை வயல் குடிநீரில் வந்து பார்த்தோன்னா மலம் கலை மலம் க கலந்ததாக வந்து பார்த்தோன்னா ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அது சம்மந்தமாக வந்து பார்த்தோன்னா விசாரிக்கிறதுக்காக சத்யநாராயணன், ஓகேங்களா, அவருடைய தலைமையில் வந்து பார்த்தோன்னா இந்த ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க, ஓகேங்களா. சத்யநாராயணன். ஸோ சத்தியமாக இதை நான் கண்டுபிடிச்சி கொடுப்பேன், யாரா அந்த வேலையை வந்து, அது இந்த கீழ்த்தரமான வேலையை யாரா செஞ்சா அப்படின்ட்டு சத்தியமாக நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு அவர் வந்து சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டாருன்னு கூட ஞாபகம் வச்சுங்க. சத்யநாராயணன், ஓகேங்களா, குடிநீரில் மலம் கழிஞ்சதுக்காக. அடுத்து பாருங்கள், சந்துருக்குழு, நீதிபதி கே சந்துருக்குழு. ஸோ இவர் எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கிடையே வந்து பார்த்தோன்னா இந்த ஜாதி இன வேறுபாடுகள். ஸோ மாணவர்களுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இந்த இதை இப்போல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது ஒரு சில இடத்துலலாம், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக இவருடைய தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க ஆலோசனை வழங்குறதுக்காக, ஓகேங்களா. யாரோட குழு? கே சந்துரு குழு, ஓகேங்களா. ஸோ சந்துரு அப்படிங்கும்போதே பாருங்கள், சந்து அப்படின்னாலே இந்த அங்கங்கே வந்து பார்த்தோன்னா இந்த சந்து பகுதி, சந்தில் டேய் பாடுறா ஒரு நாலு சந்து இருக்குது, அந்த நாலு சந்துக்குள்ளே நாலு வீடு இருக்குது, அவங்களுக்குள்ளே ஒரு கேஸ்ட் மாதிரி வந்து இது பண்ணிக்கிற சண்டை போட்டுக்கிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ சந்துக்கு சந்து ஒரு ஜாதி வச்சுருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா. அடுத்து விஜயராகவன் குழு. இந்த விஜயராகவன் குழு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா டிஆர்டிஓ, ஓகேங்களா. இந்த டிஆர்டிஓவில் ஏற்பட்ட ஏற்பட்ட ஒரு சில மறுசீரமைப்பு. ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு சில சீர்திருத்தங்கள் வந்து பண்ணாங்க, ஓகேங்களா. ஸோ அதை வந்து சம்மந்தமாக வந்து ஆராயத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க, கே விஜயராகவன் அவருடைய தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க, ஓகேங்களா. இந்த டிஆர்டிஓன்னு என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? ஸோ தெரிஞ்சுங்க, டிஆர்டிஓ அப்படின்னா defence research and development organisation சொல்லுவாங்க, ஓகேங்களா. என்னது? Defence research and development organisation, ஓகேங்களா. தமிழில் வந்து பார்த்தா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு, ஓகேங்களா. நிறைய Current Affairs நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா. இதோட ஹெட் குவார்ட்டர் வந்து பார்த்தோன்னா புதுடெல்லியில் இருக்குது. நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் தான் வந்து என்ன பண்ணாங்க, இது நிறுவனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் நிறுவனாங்க, ஓகேங்களா, டிஆர்டிஓ. ஓகே, இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க, ஓகே. இதோடைய அமைச்சர் இப்போ யார் இருக்காங்கன்னா ராஜ்நாத் சிங்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த அளவுக்கு தேவையில்லை, நம்ம இப்போ என்ன தகவல் அதை மட்டும் பார்த்துடலாம், சரிங்களா. ஓகே, அடுத்த Current Affairs பாருங்கள், முகமது நசிமுதீன் ஆணையம், ஓகேங்களா. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் அந்த ஆன்லைன் விளையாட்டு, ஸோ இது சம்மந்தமாக வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் அதை ஒழுங்குபடுத்துறதுக்காகவும் முகமது நசிமுதீன், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் விளையாட்டு விளையாடுவோம், நீ உன்னை வச்சு நசுக்கிடுவோண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா. நசுக்கிடுவேன் அப்படிங்கிறது தான் ஆன்லைன் விளையாட்டு, ஆன்லைனில் கேமை விளையாடுற நீ அப்படின்ட்டு, ஓகேங்களா. முகமது நசின் நசிமுதீன் ஆணையம், ஓகேங்களா, தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டுகளை கண்காணிக்க மற்றும் ஒழுங்குபடுத்த. இந்த டிஆர்டிஓங்கிற போது விஜயராகவன் ஃபுல்லாக பாதுகாப்பு தானே. ஸோ விஜயராகவன் விஜய் குமார் அப்படின்னாலே ஒரு போலீஸோட இதுதானே வருது, அந்த அந்த நேம் தானே வருது நமக்கு. ஸோ அப்போ அவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ டிஆர்டிஓ மறுசீரமைப்பு குழு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ரோஹித் குமார் சிங் கமிட்டி. ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான். இது வந்து இந்த பயிற்சி நிறுவனங்கள் தவறான விளம்பரங்கள் வெளியிடுவது தொடர்பான வழிகாட்டுதல்கள் தயாரிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழு. ஸோ இந்த கோச்சிங் சென்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான விளம்பரம் வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி கண்காணிக்கிறதுக்காகவும் அது சம்மந்தமான ஒரு சில சில வழிகாட்டுதல்கள் வந்து கொடுக்கறதுக்காக ரோஹித் சர்மா சிங் கமிட்டி அப்படிங்கிறது அமைச்சிருக்காங்க. ஓகே, ரோஹித் சர்மானா நமக்கு கிரிக்கெட் பிளேயர் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அவரோட தலைமையிலே வந்து பார்த்தோன்னா, ஏன்னா அவரே விளம்பரத்தில் நடிக்கிறார், அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் தான், அவரும் விளம்பரத்தில் நடிக்கிறார். பட் அந் அவர் வந்து போட்டதை என்ன பண்ணுறாரு, விளம்பரத்தை யார் யாரெல்லாம் தப்பாக பண்ணுறாங்கன்ட்டு அவரே கொண்டு வந்து கமிட்டியில் தலைவராக போட்டிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல். ஓகேங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் அட் டைமில் வந்து பார்த்தோன்னா நாடு முழுக்க வந்து தேர்தல் வந்து ஒரே டைமில் வைக்கிற மாதிரி அது சம்மந்தமான ஒரு ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், ஓகேங்களா, அவருடைய தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு வந்து அமைச்சாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னாலே முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஓகேங்களா? ஸோ அவரோட தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், முருகேசன் கமிட்டி. இந்த முருகேசன் கமிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மாநில கல்விக் கொள்கையை வந்து உருவாக்குறதுக்காக, ஓகேங்களா, முருகேசன் அப்படிங்கிறோட தலைமையில் என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு குழு வந்து ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? எதுக்கு? மாநில கல்விக் கொள்கையை வந்து உருவாக்குறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில். ஓகேங்களா? யார்? முருகேசன். எப்பா முருகா எப்படியாவது என்னை படிக்க வச்சிட்றா, எனக்கு கல்வினாலே வந்து ஃபஸ்ட்டு முருகன், முருகர் தானே நம்ம வந்து மேக்ஸிமம் கும்பிட்டு போவோம், சாமி ஆண்டவா முருகா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், ஏகே ராஜன் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ நீட் தேர்வினுடைய தாக்கத்தை ஆராய, அப்போ நீட் தேர்வு அப்படின்னாலே ராஜன் கமிட்டி தான். ஓகேங்களா? ஸோ நீட் தேர்வு அப்படிங்கும்போது நீங்கள் நீட் எக்ஸாமில் மட்டும் பாஸ் பண்ணால் நீங்கள் தான் ராஜா, எல்லாருக்குமே நீங்கள் தான் ராஜா மாதிரி. ஓகேங்களா? சொல்லுவாங்கள்ல, அது நீட் தேர்வில் பாஸ் பண்ணால் நீ டாக்டர் ஆகிடுவ, டாக்டர் ஆகிட்டாலே ராஜ வாழ்க்கை தான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்போ நீட் தேர்வு ராஜன் கமிட்டி. ஓகேங்களா? நீட் தேர்வினுடைய தாக்கத்தை அறிய ராஜன் கமிட்டி. அடுத்து பாருங்கள், அருணா ஜெகதீசன் கமிட்டி. என்னது? அருணா ஜெகதீசன் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ தூத்துக்குடி தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அது சம்மந்தப்பட்ட இதை வந்து விசாரிக்கிறதுக்காக, ஓகே, தகவல் வந்து விசாரிக்கிறதுக்காக அருணா ஜெகதீசன் அப்படிங்கிறோட தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குழு வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அருணா ஜெகதீசன் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துடணும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து பார்த்தோன்னா ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், அருணா. ஓகேங்களா? அருணானா கருணை, ஜெகதீசன். ஓகே, இது நீங்கள் ஜென்ரலாகவே ஞாபகம் வச்சுங்க, எல்லாத்துக்கும் SHORTCUT சொன்னோம்னா அப்புறம் எல்லாமே கன்ஃபியூஷன் ஆகிடும். அருணா ஜெகதீசன். ஓகேங்களா? அருமைன்னு ஞாபகம் வச்சுங்க. துப்பாக்கி சூடு நடந்து எவ்வளோ பேர் வந்து அதில் இறந்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காக ஒரு கமிட்டி வச்சு அதை விசாரிக்கணும். ஓகேங்களா? அருமையான ஒரு விஷயம் தான் பண்ணியிருக்காங்க அப்படிமா ஞாபகம் வச்சுங்க இந்த கமிட்டி அமைச்சது. ஓகேங்களா? அடுத்து Kalaiyarasan committee. So Kalaiyarasan committee அப்படிங்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா மருத்துவ படிப்பில் தனி இடஒதுக்கீடு இது சம்மந்தமாக வந்து ஆய்வு செய்கிறதுக்காக கலையரசன் அவர்களுடைய த தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கமிட்டி வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கலை, அப்பா ஒரு நல்ல ஒரு சொல்லுவாங்கள்ல, கலைனால என்ன சொல்லுவாங்க, முகத்தில் ஒரு முகப்பொலிவுன்னு சொல்லுவாங்க. அப்பா இப்போ தாண்டா இவன் மூஞ்சே கலையாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இடஒதுக்கீடு வந்து இது சம்மந்தமாக, அதுவும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இந்த மருத்துவ படிப்பில் வந்து பார்த்தோன்னா A seven point five percentage இடஒதுக்கீடு இது சம்மந்தமாக ஆய்வு செய்கிறதுக்காக கலையரசன் கமிட்டி வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க. இப்போ தானே மூஞ்சில் கலையாக இருக்குது, கண்டிப்பாக இடஒதுக்கீட்டில் கிடைச்சுண்டா கவலைப்படாது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அடுத்து டி வெங்கடேசன் கமிட்டி, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் இந்த யானைகள் மனித மோதல்கள், யானைக்கும் மனித மோதல்கள் இந்த இதுக்குண்டான வந்து பார்த்தோன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து விரிவான ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக டி வெங்கடேசன் அப்படிங்கிறோடைய க தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆணையம் வந்து பார்த்தோன்னா கமிட்டி வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? என்னது வெங்கடேசன். ஓகேங்களா? ஓகே, அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பாருங்கள், டேவிடார் குழு. இந்த டேவிடார் குழு அப்படிங்கிறது என்னென்னா தமிழ்நாட்டில் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம், ஓகே, இது செயல்படுத்துறதுனால ஓகேங்களா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதோட வழிகாட்டுதல்கள் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்துகிறாங்களா, ஸோ எந்த மாதிரி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, ஸோ இந்த விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் டேவிடார் குழு அப்படிங்கிறது அமைச்சிருக்காங்க. யாரோட தலைமையில்? டேவிடார் அப்படிங்கிறோட தலைமையில் என்ன பண்ணுறாங்க அமைச்சிருக்காங்க. ஸோ ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் ஓகேங்களா, ஸ்மார்ட்டுன்னு இட்டுன்னு வருதா, இட்டில் தான் இந்த டேவிடாரே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்மார்ட் டேவிடார். கடைசியில் பாருங்கள், ஸ்மார்ட்டுக்கு வந்து பாருங்கள் இரு டீன்னு வரும், இரு இட்டு, அப்புறம் சிட்டிலேயும் டீ வருது, இங்கே டேவிடார், அந்த டா டி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுங்க, டேவிடார் குழு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள், இந்த வெங்கடேசன் குழு வந்து பார்த்தோன்னா மனித மோதல்கள், யானைகள், யானை வந்து திடீர்னு நம்மளை மோத வரும்போது ஐயப்பா வெங்கடாஜலபதி என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு நம்ம வேண்டிட்டோம்னு வச்சுங்களேன், யானை நம்மளை வந்து எதுவும் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? வெங்கடாஜலபதி நீங்கள் கும்பிட்டிங்கன்னா யானை நம்மளை எதுவும் பண்ணாது. அடுத்து அனுசுயா உய்கே குழு. ஓகேங்களா? ஸோ மணிப்பூருடைய வன்முறை, ஸோ மணிப்பூரில் கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து அதுக்குண்டான ஒரு தீர்வு காண்றதுக்காக அனுசுயா உய்கே அவருடைய தலைமையில் என்ன பண்ணாங்க, ஒரு குழு வந்து மத்திய அரசு வந்து அமைச்சாங்க. ஓகேங்களா? என்னது? அனுசுயா உய்கே, அனுசுயா உய்கே இவங்களுடைய தலைமையில் தான் ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க மணிப்பூர் கலவரம் தொடர்பாக. ஓகேங்களா? சரி, ஓகே, அவ்வளோதான். மொத்தம் பதிமூணு முக்கியமான. அதே மாதிரி அந்த மணிப்பூர் கலவரம் சம்மந்தமாக ரெண்டு மூணு கமிட்டி இருக்குது, அது ரொம்ப முக்கியமானதாக நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நிறைய அமைச்சாங்க அந்த மணிப்பூர் கலவரத்தில் நிவாரணப் பணிகள் கொடுக்கறதுக்காக. அப்பயும் ஒரு க கமிட்டி அமைச்சாங்க. சின்ன சின்ன விஷயத்தில் நிறைய கமிட்டி அமைச்சாங்க. நான் முக்கியமானது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இந்த பதிமூணு கமிட்டி நல்லா ஞாபகம் வச்சுங்க. இன்னும் நிறைய கமிட்டி இருக்குது, நான் ரொம்ப முக்கியமானது மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து வர்றது சின்ன சின்னது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மட்டும் நான் கொடுப்பேன். அது ஜஸ்ட் நீங்கள் காதில் மட்டும் கேட்டு போங்க, போதுமானது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.